ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நம சிவாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய உள்ளது 40 என்றும் தமிழ் நூலின் 26ஆம் செய்யுளை நாம் பார்க்க போகிறோம். இந்த செய்யுளானது பல செய்யுள்களினுள்ள உள் அர்த்தத்தை மிக அழுத்தம் திருத்தமாக அழகான தமிழிலே கூற உள்ளது. அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தை இன்றேல் என்று அனைத்தும். அந்த செய்யுளை பாருங்கள். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தைனா என்ன? அகம், நான் என்ற தன்மை அகந்தை. அகந்தை என்பது நான், எனது, என்னுடைய என்ற மூன்றையும் குறிப்பிடுவது அகந்தை. நான் என்பது மூலம், அதிலிருந்து உருவாகக்கூடிய விருட்சங்கள் தான் என்னுடையது என்பது. எனது, என்னுடையது எல்லாம் எங்கிருந்து வருது? நான் என்ற ஒன்றிலிருந்து வருகிறது. நான் தான் தொடக்கம், அதுதான் விதை. அப்போது அகந்தை உண்டானவுடன் அனைத்தும் உண்டாகும். பகவான் முதலே சொல்லியிருக்காரு, இந்த நான் என்ற எண்ணம் என்பது என்னவென்றால், நான் உடல் என்ற எண்ணம் தான் நான் என்ற எண்ணம், இந்த உடம்பு தான் நான் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் அந்த அகந்தை. இது புரியுறதா? இந்த உடம்பு தான் நான், ஆத்மா நான் இல்லை, மனம் கூட நான் இல்லை. பல சமயங்களில் உடம்பையே நானாக எடுத்துக்கொள்வது எதனாலேனா அகந்தையினால். அதுதான் அகந்தை என்று பல முறை கூறியிருக்கிறார். அப்படி உடம்பை நானாக நான் நினைத்து கொண்ட போது இந்த உலகம் தோன்றுகிறது. இந்த உலகம் உனக்கு முன்னாடி ஒரு உலகம் தோன்றுகிறது. அப்போது எங்கே போகிறாய்? உடலுக்கு போய் உடலிலிருந்து உலகத்துக்கு போய்விடுகிறது உங்களுடைய சித்து. சித்துன்னு என்ன? கான்சியஸ்னஸ், ஆத்மா. அப்போ ஆத்மாவிலேயே லயித்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆத்மாவில் எப்போ லயித்திருக்கவில்லைன்னா, நான் இந்த உடல் என்ற ஒரு பாவனை வந்த உடனேயே அந்த ஆத்மாவை விட்டு விலகிவிட்டது அந்த லயம். அந்த ஒன்று இணைந்த தன்மை, மெர்ஜ்டு கான்சியஸ்னஸ் வித் ஆத்மா, செல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த merged consciousness with consciousness or merged consciousness with atma or self, அது இருக்காது. எப்போன்னா இந்த உடல் தான் நான் அப்படிங்கிற ஒரு, அது நம்ம கற்பித்து கொள்வதில்லை, இயற்கையிலே அப்படி தோணும். இந்த உடம்பு தான் நான் அப்படிங்கிறது தான் ஒரு பாவனையாகவே இருக்கும், ஒரு ஒரு துடிப்போடு இருக்கும். இப்போது ஒரு ரெண்டு பசங்க போயிட்டுருக்காங்க. ஒரு பையன் கீழே விழுந்துடுறான். அந்த பையனுடைய அம்மா தான் அலறுவாங்க, இன்னொரு பையனுடைய அம்மா அலற மாட்டாங்க. இதுதானே தன்மை. இப்போ இதுதான் இயற்கை. அதுபோல் இந்த உடலை நான் என்று என்பது ஒரு இயற்கை. அப்போது அந்த அகந்தை கூட இயற்கை தான். அகந்தை கூட இயற்கையில் தோன்றியது. ஆனால் அது உங்களை பிணைத்து விடுகிறது. எங்கே இருந்து? ஆத்மாவை விட்டு விலகி உங்களுடைய சித்தை கான்சியஸ்னஸ் வந்து ஆத்மாவுடன் இருந்தால் தியானம், கான்சியஸ்னஸ் ஆத்மா விட்டு விலகி இறங்கி உடலுக்கு வருது. உடலுக்கு வந்த உடனேயே உலகம் தோன்றுகிறது, உலகத்துக்கு போய்விடுகிறது. இப்போ உலகங்கிறது என்ன? லட்சக்கணக்கான விஷயம் உலகம், பொருள், தூரம், காலம், இத்தனைக்குள்ளேயும் இந்த ஆத்மா, இந்த கான்சியஸ்னஸ், இந்த உணர்வு பரவி விடுகிறது. அப்போ ஆத்மாவில் எங்கே போய் லயித்திருப்பது? அப்போது யார் ஆத்மாவிலேயே லயித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பாவனை இல்லை. உடல் நான் என்ற பாவனை இல்லை. உடல் இருக்குது, உடலினுடைய வேலையெல்லாம் இருக்குது, உடல் அந்த நம்முடையதாங்கிற உணர்வு தெரியும், உடல் என்னுடைய கருவிங்கிறது தெரியும். ஆனால் அந்த ஆத்மாவிலேயே லயித்திருக்கும்போது அப்படி அந்த பாவனையில் உலகமும் ஒரு மாயை அப்படின்னு தோணும். அது வரைக்கும் எப்படி தோணும்? உலகம் ஒரு உண்மை, சத்தியம், உலகமே சத்தியம், உடம்பே சத்தியம்னு தோணும். உடம்பே சத்தியம்னு தோணின உடனேயே உலகம் சத்தியமாகிவிடும். இதுதான் பகவான் அடிக்கடி கூறி வந்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், முந்தைய செயல்களில் இருக்குது. உலகம் எப்போ தோன்றுகிறது? அகந்தை தோன்றும்போது தோன்றுகிறது. நான் எப்போது உதிக்கிறதோ அப்போதெல்லாம் உலகமும் உதிக்கிறது. ஏன்னா நான் உதித்த உடனேயே நம்முடைய இந்த உள் உணர்வு, கான்சியஸ்னஸ், இந்த உடலுக்கு சென்று விடுகிறது, இறங்கிறது. ஆத்மாவிலிருந்து உடலுக்கு இறங்கி வந்து விடுகிறது. அப்போ அது மறக்கப்படுகிறது. அப்போ உடலுக்கு இறங்கின உடனே அடுத்த immediate within a fraction of second அடுத்த எக்ஸ்டென்ஷன் என்ன, அடுத்த தொடர்பு என்னென்னா உலகம். உலகம் எவ்வளோ பரவி கிடக்கு, அது எவ்வளோ தூரம் இழுத்துட்டு போகும், அதுதான். ஆகவே இதைத்தான் சொல்கிறார், அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும். அகந்தை இல்லை என்றால் உங்கள் கண்ணு முன்னாடி என்னெல்லாம் இருக்கோ, மனதிற்குள்ளே என்னெல்லாம் இருக்கோ அனைத்தும் இல்லை. அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும்.
அனைத்தும் கிடையாது. நான் என்னெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் என்ற எண்ணம் இல்லை என்றால் அனைத்தும் இல்லை. இந்த அனைத்தும் அப்படிங்கிறதுல இது இந்த இடத்துல சொல்கிறார், பல விஷயங்களை சொல்லி அனைத்தும்னு சொல்கிறார். இப்போ அந்த அனைத்தும்குள்ளே என்ன இருக்குது? அனைத்துங்கிறதுல மிக எளிமையாக சொன்னால் அனைத்தும் இல்லை. அகந்தை இல்லை என்றால் அனைத்தும் இல்லை. ஒருவனுக்கு துன்பம் இருக்கிறது. துன்பம் எங்கிருந்து வந்தது? அகந்தை இருப்பதனால் துன்பம் வந்தது. அப்போ துன்பம் அகந்தை இல்லை என்றால் துன்பம் இல்லை. அப்போ இன்பம் அதுவும் இல்லை. அப்போது அது பொய்யா? அது மெய். அந்தந்த இந்திரியத்திற்கு மெய், அதை அனுபவிக்கும் அந்த மூளைக்கு மெய். ஆனால் ஆத்மாவுக்கு சம்பந்தமே இல்லை. ஆத்மாவிற்கு சம்பந்தமே இல்லை. ஆகவே இது நல்லா ஆழமாக புரிந்து கொள்ளணும், ரொம்ப ஆழமாக புரியணும். எப்படி அனைத்தும் இல்லை அப்படின்னா மனதில் தோன்றக்கூடிய மாய பிம்பங்கள் எதுவும் இல்லை. ரியாலிட்டி இருக்கு. சன், சூரியன் இல்லாமல் போகாது, பூமி இல்லாமல் போகாது, பசி இல்லாமல் போகாது, உலகம் இல்லாமல் போகாது. அந்த மாயை தோற்றம் அது போகிவிடும், அனைத்தும் இல்லை. அப்போது மனதிற்குள்ளே தோன்றக்கூடிய எல்லா கிளேசங்களும் எல்லா துன்பங்களும் எல்லா சஃபரிங்களும் சுத்தமாக போயிடும். இப்போ நிறைய சஃபர் பண்ணுறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இப்போ பகவான் இங்கே சொல்கிறார். அகந்தை இன்றேல் அனைத்தும் இல்லை. அப்போ அதுவும் அதுக்குள்ளே தானே வருகிறது. அப்போ அப்படி நம்ம பார்ப்போமே. அப்போ ஒரு பெரும் துன்பத்தில் இருக்கார்னா அதை அனுபவிக்கிறது யாருன்னா நான் அனுபவிக்கிறேன். அந்த நான் இல்லை அப்படின்னா அந்த அனுபவம் இல்லை. அந்த அனுபவம் யாருக்கு? யாருக்கோ எப்படியோ அது சம்பந்தம் இல்லை. நான் இல்லாத போது அந்த துன்பம் இருக்க வாய்ப்பில்லை என்று இந்த வரியிலே பகவான் அழுத்தமாக சொல்கிறார். அனைத்தும் இல்லை, நான் இல்லைன்னா அனைத்தும் இல்லை. இன்பமும் உண்மை இல்லை. இன்பம்தான் துன்பத்தை கொடுக்கிறது. அது ரெண்டு. அப்போ அதை அனுபவிக்கும் போது இதையும் அனுபவிக்க வேண்டும். ஆனால் அனுபவிப்பது இந்த கரணங்கள் தான், இந்த கருவிகள் தான்.
அப்புறம் மனம். ஆனால் ஆத்மா அதற்கு சம்பந்தப்படவில்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ நிறைய பேர் துன்பப்படுறாங்க. நான் துன்பப்படுகிறேன், நான் துன்பப்படுகிறேன், எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம். நான்லேருந்து என்ன வருது? எனக்கு ஒரு என்னுடைய எனக்கு வருகிறது. அதுதான் முதல்லயே சொன்னது. அகந்தையிலிருந்து எல்லாம் வருகிறது. எல்லாமும் பெருசாக இல்லை, எனக்கு என்னுடைய அப்படிங்கிறதான். அந்த ரெண்டே போதும், எல்லாத்தையும் அடக்கிவிடும். ஆகவே இது தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். அனைத்தும் இல்லை, இந்த உலகமே இல்லை. பகவான் சொல்வார், நீ கண்ணை மூடிட்டு பார்க்குற கனவும் கண்ணை திறந்து கொண்டு இந்த உலகத்தை பார்க்கிறாயே அதுவும் 100க்கு 100 சமம். ரொம்ப கஷ்டம் இதை புரிந்து கொள்வது. இந்த லைனில் அதுதான் வருது. அனைத்தும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீ கண்ணை மூடிட்டு இருக்கும்போது என்ன இருக்கோ அதே தான் கண்ணை திறந்துட்டு இருக்கும்போதும். அவ்வளவு ஒரு பார்வை, ஒரு பாவம் வந்தாலே மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஆத்ம உணர்வு தோன்றும். அது ரொம்ப ரொம்ப நிச்சயம். அதுக்காகத்தான் இந்த மாதிரி செயல்களெல்லாம் பகவான் கொடுத்துட்டு போயிருக்கார். இப்போது அடுத்த ஸ்டேஜ் போகலாம். என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறது? சரி, புரிகிறது. இன்னொன்று மிக முக்கியமான விஷயம் புரிந்து கொள்ளுதல். இந்த விஷயத்தை அகந்தேனா நான் இல்லை அப்படிங்கிறது புரிந்தாச்சு. அகந்தையிலிருந்து நான் எனது உருவாகிறது, அதுவும் புரிந்தாகிவிட்டது. நான் எனது எதை கொடுக்கிறது? இன்ப துன்பங்களை கொடுக்கிறது. இன்னும் பல விஷயத்தை கொடுக்கிறது. அதெல்லாம் இந்த ரெண்டுக்குள்ளே அடக்கிடலாம். ஒன்று இன்பமாக இருக்கணும், இல்லைன்னா துன்பமாக இருக்கணும். நீங்கள் எத்தனை விஷயத்தை எடுத்தாலும் அது இன்பத்திற்காக அல்லது துன்பத்திற்காகன்னு வந்து முடிஞ்சிடும். ஆகவே அப்போது அந்த எனது எனக்கு என்ற விஷயம் எங்கே கொண்டு போய் விடுகிறது? இந்த இரண்டிலையும் கொண்டு போய் விடுகிறது. அது எல்லாமே என்ன? அகந்தையினுடைய விளைவு என்பதை புரிந்து கொண்டாகிவிட்டது. அப்போ புரிந்து கொண்டான பிறப்பு பிறப்பு இறப்பு எல்லாம் இப்போ இன்பத்தை பிறப்பு, துன்பத்தை இறப்பு அப்படி கூட சொல்லலாம். இந்த புரிதல் இருக்கு இல்லையா, அகந்தையை பற்றிய புரிதல், அது ஒரு நம்பிக்கையின் பேரில் வரணும். முழு நம்பிக்கையோடு அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு ப்ரூஃப் கேட்கக்கூடாது. ஏன்னா இது என்ன பகவான்கள் ரிஷிகள் சொன்னது, இதுக்கு போய் என்ன ப்ரூஃப் கேட்குறது? அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. ஆகவே அதுக்கு அனலைஸ் பண்ணாமல் அதை அப்படியே நம்புவது, அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் ஞானம். இம்மீடியட் ஞானம். உடனே ஒரு ஞானத்துக்கு போக முடியும்.
அதை செய்வோம். அடுத்த லைன் பார்ப்போம். அகந்தையே யாவும் ஆதலால், அகந்தையே எல்லாமாக ஆவறதுனால, ஆதலால் ஆகையால் யாது இது என்று நாடலே. அதான் விஷயம். யாது இது, இது என்ன, இந்த அகந்தை என்பது என்ன என்று நாடலே. இது புரிகிறது இல்லையா? இப்போ அந்த அகந்தைனா என்ன என்று நாடலே, என்று தேடுதலே, என்று சிந்தித்தலே. எல்லா விஷயத்துக்கும் இந்த ஒரு ஞான நிலைக்கு செல்வதற்கான ஒரு வழி என்று பகவான் சொல்கிறார். அப்படி மட்டும் சொல்கிறதோட நிற்கலை. ஓவுதல் யாவும் என ஓர், ஓர்னா அறிவாயாக, ஓவுதல் யாவும் என அறிதல், எல்லாவற்றையும் துரத்தல் என்றும் அறிவாயாக. அருமையான ஒரு பதிவு. துரத்தல், ரினவுன்சியேஷன், வைராக்கியம். வைராக்கியம்னா துரத்தல். அப்போது யாது இது என்று நாடலே ஓவுதல், துரத்தல். இது என்ன அது? துறவுன்னா நம்ம என்னமோ நினச்சிட்ருக்கோம், இவர் என்னமோ சொல்கிறாரே அப்படின்னு தோணும். நிதானமாக முதலிருந்து சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கொண்டே வந்தால் இது அற்புதமாக புரியும். யாது இது அகந்தைன்னா என்ன, நான் எங்கிருந்து தோன்றுகிறது அப்படின்னு உள்ளே பாருங்கள். இது பல முறை பல செயல்களில் வந்தாச்சு, இங்கேயும் வந்தே ஆக வேண்டும். அப்போது இந்த நான் என்ன, எங்கிருந்து உதிக்கிறதுன்னு உள்ளே பார். எங்கிருந்தும் உதிக்கலை, உள்ளே பார்த்த உடனே அது காணாமல் போயிடும். அதுதான் அதனுடைய விஷயம். ஓ, எங்கேயோ இருந்து உதிக்கும் போல இருக்குன்னு தேடிட்டே இருக்கக்கூடாது. எப்போது உள்ளே பார்க்கிறீர்களோ அப்போது காணாமல் போய்விடும். அப்போ எங்கே நான் அப்படின்னு தேடினீங்கன்னா காணாமல் போயிடும். அதுதான் விஷயம். ஓவுதல். அப்போது நான் இல்லாத போது என்ன நடக்கிறது? எதுவுமே இல்லாத ஒரு நிலைன்னா என்ன? அப்போது ஒரு அட்டாச்மெண்ட் கிடையாது இல்லையா? பற்றுதல் அருந்து விட்டது. உலகமே இல்லாத போது என்ன பற்று இருக்க முடியும்? அதுவே உண்மையான துறவு, துறவரம். யாவும் எல்லா துறவரமும் அதுவே என ஓர் அன்று அறிவாயாக. ஓர் அப்படின்னா தமிழில் அது ஒரு வினைச்சொல், அறிவாயாக என்று அர்த்தம்.
ஆகவே இந்த அற்புதமான செய்யுளில் ரெண்டு விஷயம் உங்களுக்கு புரியணும். ஒன்று அகந்தை, அதனால தான் எல்லாமே. அந்த எல்லாமே என்பது என்னென்ன, அந்த அகந்தை போகணும்னா அந்த அகந்தை எங்கே இருக்கிறது என்று பார்த்தாலே அது ஓடி போயிடும். இப்போ எப்படின்னா, ஒருத்தர் டார்ச் எடுத்துட்டார், இருட்டு எங்கேன்னு தேடுறார். டார்ச் வெளிச்சத்தில் இருட்டை தேடினா என்ன ஆகும்? எங்கெல்லாம் அவர் அடிக்கிறாரோ அங்கே அந்த இருட்டு ஓடி போயிடும். அதுபோல தான் இது. எப்போ நீங்கள் உள்ள அதுதான் டார்ச் லைட், உள்ளே பார்ப்பது தான் டார்ச் லைட். உள்ளே பார்க்கும்போது அகந்தை என்பதை இருட்டு காணாமல் போய்விடும். ஆனால் அதை சொன்னால்தானே தெரியும். அதனால தான் திரும்ப திரும்ப நீங்கள் உள்ள அகந்தை எங்கே இருந்து இருக்கிறது, எங்கே துவங்குகிறது என்று பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஏமாற்று வேலை தான் ஒரு விதத்தில். ஏன்னா உள்ளே பார்த்த உடனே அது காணாது. ஆனால் உள்ளே பார்க்க வைக்கணும் இல்லையா? இது எவ்வளோ பெரிய துன்பம் கொடுக்குது, இது எங்கே இருக்குதுன்னு பாரு அப்படின்னு சொன்ன உடனேயே பார்க்குறான். பார்க்கும்போது அது உள்ளே ஒன்றும் இல்லை. எப்படி ஒரு டார்ச் லைட்டை அடிக்கும்போது அந்த இருட்டு தேடுறான், டார்ச் லைட்டில் கிடைக்கவே கிடைக்காது. அதுபோல் அந்த நானை நீங்கள் உள்ளே பார்க்கும் அந்த சாட்சி பாவனையாக மாறி பார்க்கும்போது சாட்சி பாவனையே டார்ச் லைட், அகந்தையே இருட்டு என்பதை அறியணும். இதுதான் உலகமே இல்லாத போது உலகத்தையும் நம்மையும் இணைத்திருக்கக்கூடிய பற்று எப்படி இருக்கும். ஆகவே தான் அதை பற்றின்மை என்றும் சொல்கிறார். அப்போது துறவரம், உண்மையான துறவரம், நான் எப்போ இல்லையோ அதெல்லாம் துறவரம் என்று அருமையாக பகவான் கூறுகிறார். ஆகவே இந்த செய்யுள் விளக்கம் சிறிது நீண்டதாக இருந்தாலும் மிக அற்புதமான ஒரு செய்யுள். 24ஆம் செய்யுள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான செய்யுள். அதை எடுத்து இது அதனுடைய இன்னொரு செய்யுள். ஆகவே எல்லோரும் இந்த செய்யுளை அனுபவித்து இதனுடைய ஞானத்தை கிரகித்து அற்புதமாக சந்தோஷமாக வாழும்படி வாழ்த்தி இந்த உரையை முடிக்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.